ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி பதினாலாவது ஸ்லோகம். எப்படி இருக்கு? ஆர்த்வத்வேன ருச்சிதம் உத்தரம் அந்தகாலே கர்ணேஷு மஞ்சு நினதேன கரிஷ்யசி இதி வாசம் பஜந்தி கிருதினோ மணிபாதரக்ஷே புண்யேஷு தேவி புலினேஷு மருத்விருதாயாः. ஆர்த்தத்வனே ருச்சிதம் உத்தரம் அந்தகாலே கர்ணேஷு மஞ்சு நினதேன கரிஷ்யசி இதி வாசம் பஜந்தி கிருதினோ மணிபாதரக்ஷே புண்யேஷு தேவி புலினேஷு மருத் விருதாயாக. தேவி மணிபாதரக்ஷேன் அப்படின்னு கூப்பிடுறார். தேவி மணிபாதரக்ஷையன் உத்தரம் அந்த காலே உயிர் விடைபெறும் அந்த இறுதி நேரத்தில் ஆர்த்தத்வேன படும் அவதிகளிலிருந்து, ஆர்த்தம்னா அசௌரியம், கஷ்டம், இல்லல்கள், ஆர்த்தத்வேன படும் அவதிகளிலிருந்து ருச்சிதம் விடுபட்டு அமைதி அடையும்படியாக தேவரீர், தேவரீர் சொல்ல நம்ம சேர்த்துக்கிறோம், அது பாதர பாதரட்ச இந்த காரியம் பண்ணுறது. தேவரீர் கர்ணேஷு செவியில் மஞ்சு நினதேன கரிஷ்யசி இதி இனிய உமது நாதங்களை கேட்கப்படி கேட்கும்படி செய்வீர் என்று. அதாவது ஒருத்தரோட உயிர் போயின்ட்டுருக்கு, அப்போ அவர் படுற சிரமத்துலேருந்து கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்படியாக இந்த பாதரட்சை என்ன பண்ணுமோ அவருடைய காதில் வந்து தன்னுடைய அந்த நாதங்களை, தன்னுடைய அந்த மணிகளின் ஓசையை கேட்கும்படி செய்வான். புரியுதா? இதுதான் என்று புண்ணியேஷு கிருதி கிருத்தினோ புண்ணியங்கள் செய்தவர்கள் மரு விருதாயாக காற்றினால் உருவாக்கப்பட்ட புலினேஷு மணல் மேட்டில், அப்படின்னா காற்றினால் உருவாக்கப்பட்ட மணல் மேடு இருக்குது நிறைய எங்கே? ஸ்ரீரங்கத்தில். ஸோ ஸ்ரீரங்கத்தில் இப்படி சொல்லிட்டார் அவர். எப்படி? மருத்து விருத்தாயாக புலினேஷு புலினேஷ்ன மலர்மேட்டில் வாசம் பஜந்தி வாழ்வதை ஆசைப்படுகிறார்கள் வேண்டுகிறார்கள். அர்த்தமாக இருந்தா நம்முடைய உயிர் போகும் தருணத்தில் பாதரட்சை நம் காதில் தன்னுடைய இனிய நாதங்களை கேட்கும்படியாக செய்யும். இது நமது வருத்தங்களை கஷ்டங்களை கொஞ்சம் போக்கும். அதனால் புண்ணியம் செய்தவர்கள் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தை எப்படி சொல்கிறார் இவர்? காற்றினால் உருவாக்கப்பட்ட மணல் மேடு, அதான் ஸ்ரீரங்கம். உருவாக்கப்பட்ட புலினேஷு மணல் மேட்டில் ஸ்ரீரங்கத்தில் வாசம் பஜந்தி வாழ்வதை ஆசைப்படுகிறார்கள் வேண்டுகிறார்கள். பஜந்தின்னா அதுக்கோசரம் வேண்டுறதுன்னு அர்த்தம், ஆசைப்பட்டு வேண்டுகிறார்கள் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒன்று புரிஞ்சுக்கலாமா? ஆர்த்தத்வேண ருச்சிதம் உத்தரம் அந்த காலே கர்ணேஷு மஞ்சு நினதேன கரிஷ்யசி இதி வாசம் பஜந்தி கிருதினோ மணிபாதரக்ஷே புண்யேஷு தேவி புலினேஷு மருத்விருதாயாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.